அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தினம் விஎல்பி ஜானகி அம்மாள் கலை அறிவியல் கல்லூரி மற்றும் தாய் தமிழ் அகாடமி, செந்தமிழ் அறக்கட்டளை, கண்ணன் ஹோமியோபதி சென்டர் மற்றும் அ- அனைத்து ந- நல்ல ஒரு தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் இணைந்து இன்றைய தினம் கோவையிலே வந்து விஎல்பி கலை அறிவியல் கல்லூரியினுடைய மைதானத்தில் இருந்து ஒரு விபத்தில்லா கோவை என்ற ஒரு சீரிய நோக்கத்தோடு இன்றைய தினம் இந்த மாரத்தானை வந்து நாங்கள் ஏற்பாடு செய்து இருக்கிறோம். இந்த மாரத்தானில் ஏறக்குறைய அறுநூறுக்கும் மேற்பட்ட அஹ், இளைஞர்கள், பொதுமக்கள், குழந்தைகள் அனைவரும் பங்கு பெற்றிருக்கிறார்கள். விபத்தில்லா கோவை, அதுதான் இந்த அஹ், மாரத்தானினுடைய நோக்கம். அஹ், இந்த அஹ், குறிப்பாக வந்து நம்மளுடைய பொதுமக்கள் வந்து சாலை விதிகளை வந்து முறையாக பின்பற்றணும். விபத்தில்லாமல் ஒரு ஒரு கோவை மாநகரத்தை வந்து நாம் உருவாக்கணும். ஹெல்மெட் அவசியம் வந்து அஹ், இருசக்கர வாகனங்களை போகக்கூடிய பொதுமக்கள் வந்து அவசியம் அணியணும். அதே மாதிரி ரோடு சேஃப்டி மெஷர்ஸை வந்து முறையாக வந்து நம்ம அஹ், ப- ப- க- நம்மளோட பின்பற்ற வேணும். அந்த நோக்கத்தில் தான் இன்றைக்கி வந்து பண்ணுறோம். நிறைய மா மாணவர்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி செல்ஃபோனில் பேசிட்டு வா வாகனங்களெல்லாம் ஓட்டுறாங்க. அதெல்லாம் வந்து தவிர்க்கணும். சில பேர்கள் வந்து மது அருந்திவிட்டு வாகனங்களை வந்து ஓட்டுறாங்க. அதெல்லாம் தவறு. அதையெல்லாம் வந்து உணர்த்தும் விதமாகத்தான் இந்த மாரத்தான் வந்து நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அஹ், மிதமான வேகம், முறையான ரோடு சேஃப்டி எல்லாமே ரெகுலேஷன்ஸை வந்து பொதுமக்கள் அனைவரும் முறையாக பாதுகாக்க பின்பற்றணும். ஒரு விபத்தில்லாத ஒரு கோவையை வந்து உருவாக்கணுங்கிறது இது மூலியமாக நாங்கள் சொல்லிக்கிறோம். நன்றி. அஹ், இன்றைய தினம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோவை அஹ், கமிஷனர் அவங்க வந்து நிறைய மெஷர்ஸ் வந்து மாணவர்களுக்காக வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஒவ்வொரு கல்லூரியிலையும் வந்து no no helmet no entry அப்படிங்கிற ஒரு ப பதாதைகள் வந்து நம்ம வந்து வச்சிருக்கிறோம். அஹ், வரக்கூடிய மாணவர்கள் கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரிகளிலுமே கோவை அவங்க கமிஷனர் சார் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க எல்லா கல்லூரியிலும் வரக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் வந்து ஹெல்மெட் வந்து கண்டிப்பாக இருந்தால் தான் வந்து கேம்பஸ்குள்ளேயே நம்ம வந்து அலோவ் பண்ணுறோம். இது ஒரு நல்ல ஒரு முயற்சி. இது வந்து மாணவர்களுக்கு மாத்திரம் அல்ல, இது வந்து பொதுமக்களும் வந்து இன்னும் இது கவனத்தில் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய கோவை மாநகரத்தினுடைய காவல்துறைக்கும் அஹ், வந்து முழு ஒத்துழைப்பு வந்து நம்ம கொடுக்கணும். நன்றி.
இந்த விஎல்பி ஜானகி அம்மாள் கல்லூரியில் நடைபெறக்கூடியன்ற விபத்தில்லா கோவை என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இந்த மாரத்தான் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்காக அந்த கல்லூரி நிறுவனத்திற்கும் மற்றும் இதற்கு ஆதரவாக இருந்த அனைத்து உள்ளங்களுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவையின் விபத்து என்பது சென்னைக்கு அடுத்து அதிக அளவில் நடக்கக்கூடிய ஒரு நகரமாக இருக்கிறது. அதற்காக அரசு துறையைச் சார்ந்த காவல்துறை, போக்குவரத்து துறை, நெடுஞ்சாலைத்துறை மூலமாக பல்வேறு நிகழ்ச்சிகளையும் விழிப்புணர்வு நோக்கங்களையும் கல்லூரிகளில் நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். இருந்தபோதும் இன்னும் விபத்துகளை முற்றிலுமாக தவிர்த்து முதல் கட்டமாக உயிரிழப்பில்லாத ஒரு கோவை என்ற முதற்கட்ட நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்ற விரும்புகின்றோம். எப்படி வந்து நமக்கு வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்று என்பது போது அனைவரும் ஒரு நாள் வெளியே வந்தாச்சுன்னா கட்டாயம் ரோடை கிராஸ் பண்ணாமல் அவங்களுடைய வேலைக்கோ கல்லூரிக்கோ எதுக்கும் போக முடியாது. அதனால் இது வாழ்வியல் பாடமாக மாற வேண்டும். எப்படி வந்து நம்ம சாப்பிட போகிறோன்னா கை கழுவிட்டு தான் சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி ஹெல்மெட் போட்டுட்டு தான் வண்டி ஓட்டணும், சீட் பெல்ட் போட்டுட்டு தான் வண்டி ஓட்டணும் என்ற ஒரு முறைகள் வந்து தானாகவே இயற்கையாகவே வர வேண்டும். அதே மாதிரி ஹெல்மெட் இல்லாத உயிரிழப்பு, ஹெல்மெட்டுனால் போடாதனால வரக்கூடிய உயிரிழப்பு வந்து பார்த்திங்கன்னா கோவையில் வந்து கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் உயிரிழப்புகள் வந்து ஹெல்மெட் போடாத ஒரே காரணத்தினால உயிரிழப்பு ஏற்படுது. அதை நிச்சயமாக தவிர்க்கலாம். அது கல்லூரியில் க போலீஸ் கமிஷனர் அவர்கள் சொன்னது போல் நோ என்ட்ரி, நோ ஹெல்மெட்னா நோ என்ட்ரி, அந்த மாதிரி ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது கல்லூரி நிறுவனங்களும் க மற்ற நிறுவனங்களும் அதை பின்பற்றும் பொழுது, முதல்ல இன்னும் கூட சொன்னாங்க, பெட்ரோல் பங்க்கில் கூட ஹெல்மெட் போட்டால் தான் பெட்ரோல் கொடுப்போன்ற மாதிரி ஒரு சிஸ்டம்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதை அமல்படுத்தணும். நிச்சயமாக உயிரிழப்பை தடுப்பதற்கு ஹெல்மெட் மிகப்பெரிய பலனை தருகிறது. எனவே பொதுமக்கள் அனைவரும், மக்கள் அனைவருமே ஹெல்மெட் என்பதை முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி இருக்கிறவங்க ரெண்டு பேருமே போடணும். அது ரொம்ப முக்கியம். நாங்கள் நிறைய விபத்துகளை வந்து பார்க்கின்ற போது பின்னாடி இருக்கிறவங்க ஹெல்மெட் போடாமல் வர்றதுனால தவறி கீழே விழுகும் பொழுது தலைக்காயத்தினால் உயிரிழப்பு ஏற்படுகிறது என்பதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கிறோம். எனவே சீட் பெல்ட், ஹெல்மெட் இது ரெண்டுமே செய்தால் மட்டுமே மிகப்பெரிய விபத்துகளை தவிர்த்து விடலாம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.